அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் உங்களோட ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், உலக செய்திகளும் தாண்டி பல சிறப்பு செய்திகள். இந்த பூ உலகில் அமைதியாக நிசப்தமாக எப்படி நம்ம கடந்து செல்வதுன்றது மிக முக்கியமான ஒரு பேச்சுவார்த்தை நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. யார்? ட்ரம்ப் தரப்புலையும் சிஜிங் தரப்புலையும் வந்து இன்னும் பல அதிரடி உத்தரவாதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. வேறு என்னங்க வேணும்? போதாது. நாம் இத்தனை நாள் வந்து அடுத்தடுத்த பரபரப்பான செய்திகள், பதற்றமான செய்திகளுக்குள்ளே போகும்போது ஒரு அமைதியான செய்திக்குள்ளே போகலாம்ல. ஏன்னா இரண்டு தரப்புலையும் ஃபோன் பண்ணி ரொம்ப மனசை விட்டு ரொம்ப நேரம் பேசிக்கிட்டாங்களாம். கடைசியில் சொன்னாங்களாம், தலைவரே மணிக்கணக்காக ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அப்படின்னதுக்கு அதுக்கப்புறம் தான் கட் பண்ணாங்களாம். அந்த அளவுக்கு பேசியிருக்குன்னு ட்ரம்ப் தரப்புலையும் சீனா தரப்புலையும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பல சுவாரஸ்ய தகவல்கள் இந்த வீடியோவில் அடங்கியிருக்கிறது. ரொமானியா தனது இன்டெலிஜென்ட் மூலியமாக கண்டுபிடிச்சிட்டாங்க ரஷ்யா எந்த இடத்துல தாக்கல் நடத்தியிருக்காங்கன்ற மாதிரி. ஸோ அதனால் அங்கே ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலையை அவங்க சொல்லிக்கிறாங்க. நம்ம விளையாட்டு செய்தியாக கடந்து போகலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இரண்டு நா நாடுகள் வந்து மிக முக்கியமான agreement sign, security agreement sign. ஒன்று வந்து மாஸ்கோவில் ஈரானும் ரஷ்யாவும் அக்ரிமெண்ட்டு, இன்னொன்று கியூவில் யூகேவும் உக்ரைனும் அக்ரிமெண்ட் சைனு. இரண்டு நாடுகள் வித்தியாசம் என்னென்னா, இவங்க U K James Bond James Bond நாட்டுக்காரங்க இருக்காங்களா, அவங்க வந்து நூறு வருட அக்ரிமெண்ட் சைனு. அங்கே மாஸ்கோவில் பார்த்தோன்னா இருபது வருட அக்ரிமெண்ட் சைனு. சரி, இந்த முக்கியமான அக்ரிமெண்ட்டில் ஃபஸ்ட்டு ஈரானும் நம்ம ரஷ்யாவும் எடுத்துக்கிட்டோம்னா, மாஸ்கோவில் பெசஸ்கியன் அவர்களும் ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரான அராச்சி அவர்களும் அங்கே போயிட்டு மாஸ்கோவில் இறங்கி இருக்கிறாங்க. அப்புறம் புடின் அவர்கள் முன்னிலையில் நேற்று மாலை அக்ரிமெண்ட் சைன் ஆச்சு. சார் Ravikumar somu சேனலில் ரொம்ப பெரிய பெருசாக வேணான்னு சொல்லிட்டு நான் இப்போ அதை நான் ஃபுல் டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த முக்கியமான அக்ரிமெண்ட்டில் இப்போ ஈரானை ஏதாவது ஒரு நாடு தாக்கும் பட்சத்தில், மூன்றாவது நாடுகள் ஏதாவது ஒன்று தாக்கும் பட்சத்தில், எக்ஸாம்பிள் இஸ்ரேலே தாக்கல் நடத்துது அப்படின்னா, ரஷ்யா வந்து ஈரானுக்கு உதவி பண்ணலாம் கூட அந்த தாக்கப்படுகிற நாடுகளுக்கு உதவி செய்யக்கூடாது, ஆயுதங்களை கொடுக்கக்கூடாது. இதுதான் முக்கியமான அக்ரிமெண்ட்டு. அதே போல தான் அங்கேயும் சப்போஸ் ரஷ்யா மீது யாராவது தாக்கல் நடத்தினாங்கன்னா அந்த நாடுகளுக்கு ஆயுதங்கள் கொடுப்பதையோ உதவி செய்வதையோ கூடாது. ஆனால் அந்த நாட்டுக்கு ஆதரவாக வந்து போரிடுவதானா அப்படி கிடையாது. நேட்டோ நாடுகள் அக்ரிமெண்ட்லாம் கிடையாது. உதவிகள் செய்யக்கூடாது, இணைந்து பொருளாதார தடைகளை முறியடிக்க வேண்டும். இப்போ ஈரான் மீதெல்லாம் பெரிய பொருளாதார தடை போடுறாங்க, அடுத்தடுத்த ட்ரம்ப் வந்தாலும் பெரிய அளவுக்கு போடுவதற்கு சொன்னாங்க அப்படின்னாங்கன்னா, அவங்க ரஷ்யாவோட இணைந்து அந்த பொருளாதார தடைகளை முறியடித்து பொதுவான ஒரு நாணயத்தை உருவாக்கி அந்த நாணயத்தின் அடிப்படையில் அடுத்தடுத்த அதாவது செக்யூரிட்டி கேரண்டி அப்படின்னா இராணுவ கட்டமைப்புகள் மாற்றிக்கொள்வது, இராணுவ உபகரணங்கள் அப்படின்னா இப்போ சூப்பர் சூப்பர் சோனிக் மிசைல்ஸாக இருக்கட்டும், சார் ஹைப்பர் சோனிக் மிசைல்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரியான மிசைல்ஸோட கட்டமைப்புகள்லாம் பெரிய அளவுக்கு நாங்கள் ஷேர் பண்ணுறோன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. கலை கலாச்சாரங்கள் மாற்றிக்கொள்ளப்படும் இருக்காங்க. வாணிப ஒப்பந்தங்கள் அதிகரிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதில் அடிஷ்னலாக என்ன ஒன்றே ஒன்று மட்டும் வெளியே சொல்ல அப்படின்னா, அணு ஆயுதங்களை பற்றியோ இல்லை அணு ஆயுத ஷேரை பற்றியோ எதுவுமே சொல்லலை. ஆனால் ஊடகங்கள் வந்து பெரிய அளவுக்கு வந்து சந்தேகம் சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டு நாட்டோட அக்ரிமெண்ட்டை நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ அடுத்தடுத்து ரஷ்யா மீது போடப்படுகிற தடையினாலும் இல்லை ஈரான் மீது போடப்படுகிற தடையில் இணைந்து ஒருங்கிணைந்து செயல்படுவோம்னாங்க. இதே மாதிரியான அக்ரிமெண்ட் சைன் தான் வடகொரியாக்கிட்டையும் போட்டிருந்தாங்க சமீபத்தில் ரஷ்யா. அப்போ வடகொரியா அதுக்கப்புறம் ஈரான்கிட்ட இந்த அக்ரிமெண்ட் சைன் வரலாம். சரி, இந்த இந்த அக்ரிமெண்ட்டுக்கு அப்புறம் நம்ம நேராக உக்ரைன்கிட்ட போயிடலாம். திடீர்னு கிறிஸ் ஸ்டார்மர் ஸ்டார்மர் அவர்கள், யூகேனுடைய பிரதமர் கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் பதவியேற்றதுக்கப்புறம் முதல் முறையாக கியூவுக்கு போகிறாரு. நான் நேற்று கூட சொல்லியிருந்தேன், கியூவுக்கு போகும்போது திடீர் திடீர்னு ரெட் சைரன் ஒலிக்கப்பட்டு தாக்கல் நடத்துறதுக்கான ஒரு பதற்றம் இருந்தது. ஆனால் தாக்கல் நடத்தவில்லை. ஏன்னா சென்ற ஆள் யார், ஜேம்ஸ் பானுடைய தலைவர் அவர். அவர் போய் அவ்வளோ சீக்கிரம் நெருங்க முடியுமா? முடியாதுல்ல. சரி, இந்த அக்ரிமெண்ட் என்னென்னா உலகமே வியந்து பார்த்த அக்ரிமெண்ட். இப்படி இதுவரை இந்த ஒரு அக்ரிமெண்ட்டை யாருமே போட்டதில்லை. Internal security guarantee, security guarantee அப்படின்னா நூறு வருஷத்துக்கான அக்ரிமெண்ட். நூறு வருஷம் உக்ரைனையும் பாதுகாப்பதற்கான ஒரு ஒப்பந்தம். சரி, உங்கள் ஒப்பந்தங்கள் என்னப்பா, லிஸ்ட்டு கொடுப்பா படிச்சுக்கலாம் அப்படின்னா கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் சொல்லிட்டார், நான் போயிட்டு பாராளுமன்றத்தில் விவாதம் செய்யப்பட்டு அந்த விவாதத்திலே ஒவ்வொரு அறிக்கைகளாக எதிர்கட்சிகளோட ஒப்புதலோட நான் அனௌன்ஸ் பண்ண போகிறேன். இப்போதைக்கு உங்களுக்கு அவசரம் இல்லை, இப்போதைக்கு வந்த அவசரத்துக்கு கையெழுத்தை மட்டும் வாங்கிக்கிட்டேன், ரெண்டு பேரும் கையெழுத்தை போட்டுக்கிட்டோம் அப்படின்ட்டாங்க. இதில் மிக முக்கியமாக இன்டெலிஜென்ஸ் ஷேரிங்ன்றாங்க. இன்டெலிஜென்ஸ் ஷேர்னா உளவு தகவல்களை இப்போ திடீர்னு இப்போ உக்ரைனுக்குள்ளேயோ மற்ற இடத்துலையோ யாருன்னா பிளான் பண்ணாங்கன்னா அந்த ஒரு சதி செயல்களை இவங்க தான் எங்களே இடத்துல ஆள் இருக்காங்கல்ல, யாருக்கு, ஜேம்ஸ் பாண்ட் டீமுக்கு எல்லா இடத்துலையும் ஆள் இருக்கிறனால காதை போய் நல்லா அப்படி கொடுத்து கேட்டு, இங்கே பாருப்பா உக்ரைன் அலாட்டாக இருங்க, இந்த மாதிரி சம்பவம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு உளவுத்துறை தகவல்களை ஷேர் பண்ணுறாங்க. உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா, நேற்று கூட பாருங்கள், ஒரு அஞ்சாறு டூரிஸ்ட்டுங்க உக யூகேவுக்குள்ளார வந்திருக்காங்க. அங்கே ஒரு தடை செய்யப்பட்ட பகுதியில் இருந்திருக்கு. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதெல்லாம் தெரியாமல் போயிட்டு செல்ஃபி எடுக்கிறேன் அதை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எடுத்திருக்காங்க. அப்புறம் தான் அவங்கள போய் கோழி கம்மு கோழி கழுத்து அழுத்துற மாதிரி, இந்த கடைசி நாள் அதுவுமா பாவம் நிறைய கோழிகளை பலியிட்டு இருப்பாங்க, அந்த மாதிரி கோழி கழுத்தை அழுத்துற மாதிரி அழுத்தி ஹலோ என்ன பண்ணுறீங்கன்னு எடுத்து ச பார்க்கும்போது தான் தெரியுதான் யூகேவுக்கு, யார் இங்கிலாந்துக்கு, அவங்க தடை செய்யப்பட்ட பகுதியெலாம் ஃபோட்டோ எடுத்து ரஷ்யாவுக்கு அனுப்பியிருக்கிறாங்க அப்படின்னு பலே திட்டங்களை தீட்டியிருக்காங்கன்னு பிடிச்சிருக்காங்க. அவங்கள பிடிச்சி விசாரணை பண்ணும்போது தெரியுதான் உக்ரைனுக்குள்ளே இந்த மாதிரி பலே திட்டங்களை தீட்டுவாங்கன்னு. இப்போ பற்றியா கிடைச்சதா இல்லை தகவல்? இந்த மாதிரியான நவீன இன்டெலிஜென்ஸ் ஷேரிங்லாம் வந்து நாங்கள் ஷேர் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய அக்ரிமெண்ட்டு. இப்போ வாஷிங்டன் போஸ்ட் போன்ற பத்திரிகைகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அக்ரிமெண்ட் எல்லாம் பார்க்கும்போது போத் ஈரான் ரஷ்யாவும் சரி, இந்த பக்கம் யூகேவும் உக்ரைனும் சரி, அணு ஆயுதங்களை முடிந்த அளவுக்கு குறைக்கணும்னு நினைக்கப்படுகிற இந்த காலகட்டத்தில் தன்னுடைய வெஞ்சன்ஸை தீர்ப்பதற்காக, பழி வாங்குவதற்காக, வேறொரு நோக்கத்திற்காக அணு ஆயுதங்கள் பறிக்கொள்ள ப பரிமாற்றி கொள்ளப்படுமா அப்படின்ற ஒரு அச்சத்தை கிளப்பியிருக்கிறாங்க. இந்த செக்யூரிட்டி கேரண்டி மீதி எல்லாத்தையும் பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ஈரானுக்கு ரஷ்யா அணு ஆயுதத்தை ஷேர் பண்ணிடுவாங்களா அப்படின்ற ஒரு பயம், யூகே வந்து உக்ரைனுக்கு அணு ஆயுதம் ஷேர் பண்ணிடுவாங்களான்ற பயம். ஏன்னா அணு ஆயுதம் கொடுத்துட்டா அப்புறம் ரஷ்யாவை அடி அடி நடிச்சிடலாம். இந்த பக்கம் ஈரானுக்கு அணு ஆயுதம் கொடுத்தாங்கன்னா நாளைக்கு அமெரிக்கா மீது கோபம் வந்து அமெரிக்கா ரொம்ப டார்ச்சர் பண்ணால் அங்கே ரெண்டு போடலாம். இந்த மாதிரியான நாளை பழிவாங்கும் நோக்கத்தோடு இந்த அக்ரிமெண்ட் நிச்சயம் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வரும் காலங்களில் எப்படி வரும் காலம் நூறு வருஷம்னு வேறு சொல்லிட்டாரு. அந்த நூறு வருஷத்தில் எந்தெந்த நாடு இருக்குது என்ன ஆக போதோ தெரியல. நூறு வருஷத்துக்கு அப்புறம் அந்த அக்ரிமெண்ட் சைன் நூறு வருஷத்துக்கு அப்புறம் நினைக்கும் போது அதான் கொஞ்சம் இதாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னா இப்போ மூணாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அந்த அக்ரிமெண்ட் சைனு, அது வரைக்கும் நாடு இருக்கான்னு பார்த்தோம்னா. ஆனால் அந்த அக்ரிமெண்ட் சைன் அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து என்னென்னா, ட்ரம்ப் அவர்கள் தனது எக்ஸலத்தில் வந்து போட்டிருக்காங்க, நான் சிஜிபிங் கிட்ட வந்து ரொம்ப நேரம் மனசை விட்டு பேசினேன். மனசை விட்டு பேசினதில் இரண்டு நாடுகளும் ஏற்றுமதி இறக்குமதியெல்லாம் தாண்டி இந்த பூ உலகை பூ மலர்கின்ற சத்தம் அந்த மக்கள்களுக்கு காதில் ஒலிக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக நம்ம பயணம் மேற்கொள்ள வேண்டும். எனது இந்த அருமையான நான்கு ஆண்டு ஆட்சி காலத்தில் எந்தவித வரம்பும் மீறி எந்தவித பதில் நடவடிக்கை, இந்த மிரட்டல் அரட்டல் உருட்டல் இதெல்லாம் இல்லாமல் ரொம்ப அமைதியாக போகலான்னு சொன்னோடனே சிஜிபிங் ஆமாம் ஆமாம் என்னுடைய விருப்பம் அதே தான், ஆமாம் ஹே அப்படின்னு அவரும் சொல்லிட்டாரு. அதில் நாங்கள் பேசிக்கிட்டோம். டிக்டாக்னுடைய தடையை பற்றி கூட பெரிய அளவுக்கு பேசியிருந்தோம். அந்த டிக்டாக் தடையை நீக்குவதற்கான பழைய திட்டங்கள் என்னிடம் உள்ளது. அதை முழுக்க முழுக்க நான் மட்டும்தான் விவாதிக்க வேண்டும். அதை பற்றி நான் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கேன். எல்லாமே நல்லபடியாக சந்தோஷமாக முடிந்திருக்கிறதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதில் டிக்டாக் பேன் அப்படின்னா அமெரிக்காவுடைய நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தாங்க, டிக்டாக் பேன் வந்து நீக்கணுன்ற மாதிரி. ஏன்னா பதினேழு கோடி பயனாளர்கள் தற்போதைய நிலைமையில் அமெரிக்காவில் இருக்காங்க. இது வந்து கருத்து சுதந்திரத்திற்கு எதிரான ஒரு தடை அப்படின்ற மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. ஆனால் அமெரிக்க நீதிமன்றம் நேற்று ரொம்ப பரபரப்பாக தீர்ப்பு சொல்லிட்டாங்க. அப்படியே எல்லாம் பரபரப்பாக இருந்தாங்க. அப்படி பரபரப்பாக இருக்கும்போது ஒரு பரபரப்பான செய்தியை கொடுத்தாங்க. பரபரப்பாக என்னால் சொல்ல முடியல, கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. என்ன சொன்னாங்கன்னா, இங்கே இல்லை இல்லை அது வந்து இன்டர்னல் செக்யூரிட்டிக்கு, அதாவது ஒரு சீனானுடைய ஆப் இங்கே வந்து பெரிய அளவுக்கு தகவல்களை திருடி ஏதாவது கொடுத்தாங்கன்னா என்ன பண்ணுற அடிப்படையில் அந்த தடை தொடருன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆ இன்றைக்கி ஜெர்மனி கேட்டுட்டாங்க. யாருக்கிட்ட? எக்ஸ் தளத்துக்கிட்ட கேட்டாங்க.
ஹலோ எலான் மஸ்க், உங்களுடைய சிஸ்டமேட்டிக் அல்காரதம் என்ன, எதை பேஸ் பண்ணி நீங்கள் பூஸ்ட் பண்ணுறீங்க, என்னெல்லாம் பண்ணுறீங்க? ஏன்னா இப்போ பிப்ரவரி எலெக்ஷன் நடக்க போகுது, உங்கள் அல்காரத்தை உங்கள் அல்காரத்தை முழுமையாக எங்களுக்கு சப்மிட் பண்ணிவிடுங்க, இல்லைன்னா நாங்கள் தடை விதிக்க வேண்டிய நேரம் வந்து விடும்னு இருக்காங்க. இப்போ ஜெர்மனி தரப்பாக கேட்டிருக்காங்க. இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு இது அமெரிக்கா, அது நாளைக்கு எங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும் அப்படின்னு தடை விதிச்சாங்கன்னா என்ன மாதிரியான ரியாக்ஷன் அமெரிக்கா தரப்பில் கொடுப்பாங்கன்னு தெரியல. ஆனால் நம்மளுக்கு இந்த பிரச்சனை இல்லை, நம்மளே எப்பயோ டிக்டாக்கை பேன் பண்ணிட்டோம். ஜிபி முத்து அந்த காலத்தில் இருக்கும்போதே தடை விதிச்சிட்டாங்க. ஏன்னா இந்தியாவுடைய இதே சேம் பர்பஸுக்காக தான், செக்யூரிட்டி பர்பஸுக்காக நம்ம தடை விதித்தோம். இதெல்லாம் ரொம்ப லேட்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க மற்ற நாடுகள். அதை தாண்டி கனடா என்ன சொல்கிறாங்கன்னா, நேற்று சொன்னப்பட்ட அதே டைலாக் தான், எந்த அழுத்தங்கள் வந்தாலும், எந்த ப்ரெஷர் அப்படியே ஹார்ட் அட்டாக்கே எகிரி அந்த பக்கம் வந்து ஜம்ப் பண்ணி அந்த பக்கம் விழுந்தாலும் சரி, நாங்கள் அமெரிக்கா மீது போடப்படுகிற தடை வந்து தயங்கவே மாட்டோம். போடுறதுன்னா போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்போம். இனிமேல் இதுக்கப்புறம் வந்து ட்ரம்ப் அவர்கள் மாகாணம்ன்ற வார்த்தையை எடுத்தாருனாவே நாங்கள் ரொம்ப டென்ஷன் ஆகிடும்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ், இந்த இந்த நம்ம வளர்கிற ஜென்ரேஷனில் இந்த அளவுக்கு ஒரு நாட்டோட பொருளாதாரத்தை பெரிய அளவுக்கு மாற்ற முடியுமா அப்படின்னா, அதை மாற்றி சாதி சாதித்து காட்டியவர் அர்ஜென்டினாவுடைய மிலை அவர்கள்ன்றாங்க. அர்ஜென்டினாவோட அதிபர் மிலை அவர்கள் பதவி ஏற்றுக்கும் போது நூ முந்நூறு பர்சன்ட் இன்ஃப்ளேஷன் இருந்தது. எவ்வளோ? முந்நூறு பர்சன்ட் இன்ஃப்ளேஷன் இருந்தது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பட்ஜெட் தாக்கல் பண்ணுறாங்க. அப்படி பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் அவங்க தனது ஜிடிபிலே வந்து ஜீரோ புள்ளி மூணு பர்சன்ட் அளவுக்கு சர்ப்ளஸ் பட்ஜெட்டாம். இது வரைக்கும் வேர்ல்டுலே சர்ப்ளஸ் பட்ஜெட் அப்படின்னா எந்த நாடுமே அந்த அளவுக்கு சீக்கிரம் கிடையாது. அமெரிக்காவும் கடனாளியாக தான் கட்டுறாங்க. அதுவும் இப்போ ரீசெண்டாக நேற்று ட்ரெஸரியோட ஹெட், அமெரிக்காவோட ட்ரெஸரி ஹெட் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஜெனட் ஹேலன் அவர்கள், எங்களுடைய கடன் லிமிட் ஆல்மோஸ்ட் முடிஞ்சு நாங்கள் முடிச்சுட்டு தான் கிளம்புறோம். இதுக்கப்புறம் ட்ரம்ப் ஆச்சு மற்றவங்களாச்சும் எங்களுக்கு அதை பற்றிலாம் பிரச்சனை கிடையாது. ஆனால் எங்கள் கடன் லிமிட்டு இதுக்கு மேலே நான் வாங்கணுமான்ற மாதிரியான ஒரு லிமிட்டை முடிச்சுட்டு போயிட்டாங்க இப்போ. ஆனால் நம்ம எல்லா பட்ஜெட்டுமே இங்கே நீங்கள் த இந்தியாவில் பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போதும் சரி, நீங்கள் தமிழ்நாட்டில் பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போதும் சரி, அந்த பட்ஜெட்டோட நிதி பற்றாக்குறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு லட்சம் கோடி ரெண்டு லட்சம் கோடி நாங்கள் கடன் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த அந்த பட்ஜெட்டை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே தான் பட்ஜெட்டில் மீதியாக இருக்கிற பணம், அதாவது போடப்படுகிற திட்டங்கள்லாம் தாண்டி தனது ஜிடிபிலேயே வந்து ஜீரோ புள்ளி மூணு பர்சன்ட் வந்து மீதி பண்ணி பாட்டுருக்கிறது. இதுவரை உலக வரலாற்றிலே எந்த ஒரு நாடுமே செய்யாத ஒரு சாதனையை வந்து மிலை அவர்கள் வந்து செய்திருக்கிறார். இது காரணம் என்ன? அவர் எடுத்த அதிரடி நடவடிக்கைகள். அதை ஃபஸ்ட்டு வந்தோடனே பொதுத்துறை நிறுவன ஊழியர்களை அதிரடியாக பாதிக்கு மேலே நீக்கிட்டார். வந்து இறங்கினோடனே அதிகமான சம்பளம் வாங்குறாங்கல்ல, தேவையில்லாமல் சம்பளம் வாங்குகிற ஊழியர்களை வந்து அதிரடியாக நீக்கிட்டாங்க. தேவையில்லாத சம்பளம் வாங்குறாங்கன்னா ஒரே ஒரு எக்ஸாம்பிள், இப்போ கல்லூரி பேராசிரியர்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, கல்லூரி பேராசிரியர்கள்லாம் ஒன்றுலேருந்து ஒன்றரை லட்சம் சம்பளம். ஆனால் அவங்களுக்கு ஒரு நாளைக்கு எத்தனை ஹவர் அங்கே கிளாஸுக்கு போவாங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஹவர் ரெண்டு ஹவர் தான் போவாங்க, அதிகமாக போக மாட்டாங்க. சனி ஞாயிறு ஆனால் லீவு, மழை பெஞ்சால் லீவு, வெயில் அடித்தாலும் லீவு, இதில் பேப்பர் வேல்யூவேஷனுக்கு தனியாக லீவு, அது இல்லாமல் வெக்கேஷன் லீவு வருஷத்துக்கு அறுபது நாளோ எழுபது நாளோ வருது. நீங்கள் இப்போ மற்றவங்கள கூட கம்பேர் பண்ணுங்கள். அப்படின்னும் போது ஹவர் பேஸில் கால்குலேட் பண்ணாங்கன்னா ரொம்ப கம்மி. அந்த மாதிரியான பேராசிரியர்கள்லாம் ஃபைண்ட் அவுட் பண்ணி நீங்கள் வாங்கப்பா, கெஸ்ட் லெக்சராக கூட வந்துட்டு வேலை செஞ்சுட்டு போங்க, மற்றபடி நாங்கள் பார்த்துக்கணும். இந்த மாதிரி தேடி பிடிச்சி அங்கேயும் எங்கே நான் எங்கே சொல்கிறேன், அர்ஜென்டினாவில் சொல்கிறேங்க, அந்த அளவுக்கு தேவையில்லாத ஊழியர்களை நீக்கிவிட்டு ஃபுல் எல்லா இந்த சப்சிடி அது எல்லாம் கொடுக்குறாங்க எல்லாத்தையும் நீக்கி இன்றைக்கி சர்ப்ளஸாக கொண்டு வந்துட்டு இன்றைக்கி பெரிய செலிப்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவங்களுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து கொண்டாடி தள்ளுங்களே அப்படின்னு போட்டு தள்ளி இருக்காங்க ஒரு பக்கம். அப்படியே கொஞ்சம் கடந்து இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா இஸ்ரேலினுடைய செக்யூரிட்டி மினிஸ்டர், இன்டர்னல் செக்யூரிட்டியுடைய மினிஸ்டர் பென்குவிர், இவர் நேற்று மக்கள்கிட்ட நீ ஏன் அக்ரிமெண்ட்டுக்கு ஒத்துக்கல, ஆச்சா போச்சா ஹோச்சான்ற மாதிரி வந்து கொஞ்சம் பேசிடுவாங்க போல். அவர் எடுத்தோடனே எடுத்தேன் பாரு கன்னு, மக்களையே மிரட்ட ஆரம்பிச்சார், சுட்டு தள்ளிடுவேன், யாராவது எழுத்துல வந்து நினச்சி சுட்டு தள்ளிடுன்றாரு. ஒரு அமைச்சர், ஒரு மினிஸ்டர் பொதுமக்கள் பொது வெளியில் ஒரு கன்று எடுத்து மிரட்டுறது இது எப்படின்னு தெரியல, இது என்ன வகையானு தெரியல. இதே மற்ற நாடாக இருந்தால் கொஞ்சம் ரொம்ப ரிஸ்க்காக தான் இருக்கும். ஸோ இருந்தாலும் மிரட்டி இருக்கிறார். சிரியா மூன்று நாடுகளுடைய கூட்ஸ் போ கூட்ஸை வந்து தடை விதிச்சிருக்காங்க. ஒன்று ஈரான், இஸ்ரேல், ரஷ்யா. இந்த மூன்று நாடுகளோட பொருட்கள் எங்கள் நாட்டுக்குள்ளே வேண்டவே வேண்டாம். இந்த இந்த போர்வையில் நிறைய பேர் வந்து உள்ளே ஊடுருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது, அதனால் உங்கள் கூட்ஸ் வேண்டான்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, தென்கொரியா தென்கொரியா யான்ஷோக்கியோல் கைது செஞ்சாங்க இல்லையா, கைது செஞ்சதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு கொண்டு வராங்க. கோர்ட்டுக்கு கொண்டு வரும்போது ஆயிரக்கணக்கான ஆல்மோஸ்ட் லட்சக்கணக்கான மக்கள் ஒன்றா திரண்டிட்டாங்களாம் அவருக்கு ஆதரவாக. நம்ம என்ன சொல்கிறோன்னா, பதற்றமான ஒரு சூழ்நிலை, முன்னாள் அதிபர் அவர் கான்ஃபரன்ஸ் வீடியோ கான்ஃபரன்ஸில் கோர்ட்டுக்கு கொண்டு வரலாமே, டெக்னாலஜி அவ்வளோ ஷேர் பண்ணியிருக்கிறாங்களே, இருந்தாலும் கோர்ட்டுக்கு முறைப்படி கொண்டு வந்ததுனால பெரிய ஒரு சிக்கல்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரியான ஒரு சம்பவம் அமெரிக்காவும் இந்த பக்கம் இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்க, இணைந்து ஈரானை தாக்கல் நடத்துவதற்கு பலிய திட்டங்களை திட்டினாங்க. அந்த டாக்குமெண்ட்டு லீக் ஆகிடுச்சு, ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னாடி லீக் ஆகிடுச்சு. அந்த லீக் பண்ண டாக்குமெண்ட் நபரை வந்து கைது பண்ணி இன்றைக்கி வந்து தண்டனை கொடுத்துருக்காங்க. அதாவது வில்லியம் ரஹ்மான் அப்படின்றவர், ஆசிஃப் வில்லியம் ரஹ்மான்றவர் சிஐஏவில் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து வேலை செஞ்சிட்ருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து வேலை செஞ்ச நபரை இப்போ கைது பண்ணியிருக்காங்க. அவருமே ஃபீல் கில்ட்டி, ரொம்ப எனக்கு கில்ட்டியாகவும் இருக்குது, பல்ட்டி அடித்தா கூட முடியாது, அதனால் இந்த கில்ட்டிக்கு நான் தண்டனை ஏற்றுக்கிறேன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த டாக்குமெண்ட் ரிலீஸ் பண்ணது உண்மைதான் அப்படின்னு சிஐஏ தரப்பில் தண்டனையும் கொடுத்துருக்காங்க. அந்த தண்டனை என்னென்னு நாளையோ நாளை மறுநாளோ அனௌன்ஸ் பண்ண போகிறோன்னு சொல்லியிருக்காங்க.
மிக முக்கியமான தகவல் என்ன, பெலாரஸ் லிதுவேனியாவோட எல்லை பகுதியில் மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரென்ச் மாதிரி, இந்த அப்படியே அதாவது ஒரு குழி மாதிரி தோண்டி இந்த இராணுவத்தில் குழி உள்ளே இருந்து தாக்கல் நடத்துவாங்கல்ல, அந்த மாதிரியான பலே வேலைகளை வந்து செய்திருக்காங்க. பலே வேலைகள் அப்படின்னா நீங்கள் இந்த புகைப்படத்தில் பார்த்தா தெரியுதுல்ல, இந்த லிதுவேனியாவுடைய எல்லை பகுதியில். அதனால தான் லிதுவேனியா இன்னைக்கு என்ன அனௌன்ஸ் பண்ண என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, இதுக்கு முன்னாடி அவங்க தனது ஜிடிபியிலிருந்து ஒரு பர்சன்ட் தான் ஒதுக்குனாங்க நேட்டோ நாடுகளுக்கு. இப்போ வரக்கூடிய வருடங்கள்லேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா அஞ்சுலேருந்து ஆறு பர்சன்ட் ஒதுக்குறேன். எவ்வளோ? அஞ்சுலேருந்து ஆறு பர்சன்ட் ஒதுக்கு. எப்போ இவங்க இந்த மாதிரி குழியை தோண்டி லிதுவேனியானாவே மிரட்டலான்ற மனநிலைக்கு வந்துட்டாங்களோ உஷாராயிர வேண்டியதான், கொட்டசாமி உஷாராயிர வேண்டியதான்னு அஞ்சுலேருந்து ஆறு பர்சன்ட் அளவுக்கு நாங்கள் பட்ஜெட்டை ஒதுக்குறேன்ட்டாங்க. பதிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பின்லாந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதுக்கு முன்னாடி அந்த ஸ்னைப்பர் தாக்குதல் நடத்துவாங்கல்ல, அதுக்கான பயிற்சிகள்லாம் கொடுக்க மாட்டாங்களாம். இப்போல்லாம் நிறைய பயிற்சிகள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். ரஷ்யாக்காரங்க எந்த நேரத்தில் ஓடி விடுவாங்க, நம்ம மறைஞ்சு மறைஞ்சு சுட்டு குருவியை சுடுற மாதிரி சுட்டு தள்ளிட்டே இருக்க வேண்டியதான்ற மாதிரியான பெரிய பயிற்சிகளை வந்து கொடுத்துருக்காங்களாம். ஃபைனலாக வீடியோ நிறைவு பகுதி நெருங்கிட்டு இருக்கோம். நிறைவு பகுதி நெருங்க நெருங்க தான் கொஞ்சம் பதற்றமான ஒரு செய்தி. காரணம் என்னவென்றால், இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, அங்கே ஒரு ரெட் கலர் இருக்குல்ல, அந்த பகுதி தாங்க ரஷ்யா வந்து தாக்கல் நடத்தப்பட்ட பகுதி. இங்கே ரொமானியோட எல்லை பகுதியில் ஒரு தற்கொலை தா தாக்குதல், அதாவது சூசைட் ட்ரோனை அனுப்பியிருக்கிறாங்க. ஒரு சேதாரம் ஆயிருக்கு அந்த ஏரியாவில். அந்த மண்ணுக்கு கொஞ்சம் சேதாரம் ஆயிருக்கு, கீழே அந்த பூமிக்கு கொஞ்சம் சேதாரம் ஆயிருக்கிறது. நேற்றனுடைய பூமியில் பாதம் தாங்கிய சேதாரமாகிவிட்டால் சும்மா விடுவார்களா என்ன, பெரிய தாக்கல் நடத்தி விடலாம் என்று ரொமானியா கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறது. ஸோ அதை ஒரு சிறப்பு செய்தியாக கடந்து செல்வது சார சிறந்தது. இல்லைன்னா அவங்க ரொம்ப சீரியஸாக நம்ம கொஞ்சம் சீரியஸாகி பேசணும்னு வச்சுக்கோங்க, இதான்ட்டு அடுத்தடுத்த செய்திகளை கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் அதை கொஞ்சம் கடந்து போயிடலாம். இன்னொரு விஷயம், நார்வேனுடைய ஷிப் ஒன்று, ஷிப் அப்படின்னா அந்த பால்டிக் கடல் பகுதியில் கடந்து வரும்போது எலக்ட்ரானிக் வார்ஃபேர் மூலிமா ஜிபிஎஸ் சிக்னலை பேன் பண்ணிட்டாங்க. மீதி அந்த navigation navigation satellite system வந்து பேன் பண்ணிட்டாங்க. எதுவுமே அவங்களால தொடர்பு கொள்ளவே முடியல. கொஞ்ச நேரம் கன்ஃபியூஷன் ஆஃப் ஆகிட்டாங்களாம். ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகிட்டு எங்கே இருக்கிறேன்னே தெரியாமல் ஒரு நாளைக்கு அப்புறம் தான் கண்டுபிடிச்சாங்களாம். நார்வே ரொம்ப டென்ஷனாக இருக்கிறாங்க ரஷ்யா மீது. சரி, அவங்க தான் அப்படின்னா ஃப்ரான்ஸ் இருக்காங்கல்ல, ஃப்ரான்ஸ் வந்து அவங்களுடைய பால்டிக் கடல் பகுதியில் அட்லாண்டிகோ டூ ஏர்கிராஃப்ட் மேலே இரண்டு பறக்கும்போது என்னாச்சுன்னா எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மிசைல்ஸ் மூலிமா தாக்கல் நடத்துகிற மாதிரி பயிற்சிகள் மேற்கொண்ட பேரில் பக்கத்தில் உரசுற மாதிரி வந்து போயிருக்கு. இது வந்து ஒரு இரண்டு நாளைக்கு முன்பு நடந்தது. இதனால் என்ன ஆச்சு அப்படின்னா ஃப்ரான்ஸ் கொஞ்சம் பதற்றமாயிட்டாங்க, கொஞ்சம் கடற்கடன்னு ஆறிட்டாங்க. ஸோ ரஷ்யா என்ன மனநிலையில் இருக்காங்க, அங்கே ரொமானியாவை சீண்டிட்டாங்க, இங்கே நார்வேனுடைய கப்பல் முழுமையாக பேன் பண்ணிட்டாங்க, இங்கே அதுவும் ஃப்ரான்ஸுடைய விமானத்தையே வந்து தாக்கல் நடத்துகிற மாதிரி பெரிய திட்டங்கள் தீட்டியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது வகுந்துட வேண்டியதுதான் வகுந்துன்ற அளவுக்கு வந்து நேட்டோ நாடுகள் பிளான் பண்ணியிருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம். அலெக்சி நாவல்னிக்கு ஆதரவாக வாதாடிய வக்கீல்கள் மூணு பேர், ரஷ்யா கிட்ட நியூஸ் சொல்கிறேன், வாதாடிய மூன்று வக்கீல்கள் வந்து நாட்டுக்கு எதிரான சதி திட்டம் செய்தார்கள் என்று சிறை தண்டனை விதித்திருக்காங்க. இப்போதைக்கு ஒரு வருஷ சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. இது என்ன மாதிரியான விமர்சனங்கள் வெஸ்டர்ன் நாடுகள் எழுதுறாங்கன்னா, இது வந்து சர்வதிகாரத்தின் உச்சம். ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்து அவருக்கு வாதாடினவங்களே இந்த மாதிரி சிறை தண்டனை செல்றதெல்லாம் வந்து ரொம்ப சர்வதிகாரத்தின் உச்சன்றாங்க. நினச்சிக்கிட்டேன். நான் எந்த நியூஸை சொல்கிறேன் நீங்கள் கம்பேர் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக வடகொரியா இருக்காங்கல்ல, வடகொரியா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஸ்பெயின்லேருந்து அணு ஆயுதங்களை தயாரிப்பதற்காக வேக்கம் ஃபர்னஸ் அப்படின்வாங்க. வேக்கம் ஃபர்னஸ் அப்படின்னா அணு ஆயுதங்களை உருக்குவதற்கான ஒரு குறிப்பிட்ட கூம்பு வடிவ ஃபர்னஸ் எல்லாம் வடகொரியா கிட்ட ப்ரொடக்ஷன் யூனிட் கிடையாது, அவங்க கிட்ட அந்தளவுக்கு கிடையாது. எங்கிருந்து கொண்டு வந்து அவங்க அணு ஆயுதத்தை தயாரிச்சிருக்கிறாங்கன்னா, ஸ்பெயின்லேருந்து இல்லீகலாக ஏதோ ஒரு கேக்ரான் மேக்ரான் கம்பெனி போட்டு கேக்ரான் மேக்ரான் எஸ் கேக்ரான் மேக்ரான் ஒய் அப்படின்னு போட்டு அந்த கம்பெனி பேரில் இம்போர்ட் பண்ணி தான் தடுத்திருக்காங்க, அதை உற்பத்தி பண்ணியிருக்காங்கன்னு இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்களாம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இன்று வரை இதுக்கு பெரிய அளவுக்கு உதவி வந்ததுன்னா ஸ்பெயின், ஐரோப்பா நாடு ஸ்பெயின் தான் வந்து வடகொரியாவுக்கு உதவி செய்திருப்பதாக பெரிய அதிர்ச்சி தகமான தகவலை சொல்லியிருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்காவில் ஒரு பெரிய சுரங்கம் ஒன்று விபத்துக்குள்ளாக்கப்பட்டதில் எண்பத்தி ஏழு பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. எண்பத்தி ஏழு பேர் இறந்து போனால ஆளும் அரசாங்கத்துக்கு கொஞ்சம் நெருக்கடி நெருக்கடினா பெரிய மக்கள் வந்து போராட்டத்தை ஏற்படுத்தியிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து குருக்ஸ் ரீஜியன் பாருங்கள். இந்த வரைபடத்தில் எந்த அளவுக்கான முன்னேற்றங்கள் இருக்குன்றது இதுக்கு முன்னாடி காட்டுனது இப்போ காட்டினதும் ரஷ்யா ஓரளவுக்கு கொஞ்சம் கண்ட்ரோல்டாக வராங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. உலகின் சக்தி வாய்ந்த இராணுவ பட்டியலை குளோபல் ஃபயர் பவர் அப்படின்ற தளம் வந்து வெளியிட்டதில் ஃபஸ்ட்டு அமெரிக்கா, ரஷ்யா, சீனா மூன்றாவது பிளேஸ், இந்தியா வந்து நான்காவது இடத்துல இருக்காங்க. பன்னெண்டாவது இடத்துல பாகிஸ்தானும், இஸ்ரேல் வந்து பதினஞ்சாவது இடத்துலையும், உக்ரைன் வந்து இருபதாவது இடத்துலையும் வந்து போட்டிருக்காங்க. இது ரீசெண்டாக கிடைச்ச தகவல். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar R K channel. நன்றி, வணக்கம்.